என்ன மழை இப்படி பெய்யுது? அம்மா வேற ஆளை காணா. டக்குன்னு போய் மாடை பிடிச்சிட்டு வந்துருவாங்கன்னு பார்த்தா இவ்வளோ நேரம் ஆளை காணா. இந்த மாடுகள்லாம் எங்கே போய் நிற்கிதுன்னு வேற தெரியலையே. தெரிஞ்சாவது நம்மளே போய் மாடை பிடிச்சிட்டு வரலாம். அம்மா வேற நம்மளை வெளியவே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கடவுளே கடவுளே கடவுளே! எம்மா எவ்வளோ பெரிய இடி! நம்ம மட்டும்தான் வீட்டில் தனியாக வேற இருக்கோம். இந்த இடி சத்தத்தை கேட்டாலே கால் கையெல்லாம் நடுங்குது. எப்போதான் அம்மா வருவாங்களோ தெரியல. போச்சு, கரண்ட் வேற போயிருச்சு. இப்போ கூட பரவாயில்ல, கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அம்மா வரலைன்னா இடமெல்லாம் இருட்டாயிருமே. சரி, வீட்டுக்குள்ளே போய் விளக்கு ஏதாச்சும் பொருத்தி வைப்போம். இல்லைன்னா ரொம்ப இருட்டாயிருச்சுன்னா நமக்கு தான் பயமாக இருக்கும். கடவுளே, வீடு எவ்வளோ இருட்டா இருக்கு. இடி மட்டும் இடிச்சிடக்கூடாது கடவுளே, இடி மட்டும் இடிச்சிடக்கூடாது. ஐயோ அம்மா, இந்த இடி வேற இடிச்சு என்னை பயமுறுத்திக்கிட்டே இருக்கு. சீக்கிரமா முத விளக்க பொருத்தி வைக்கணும். ரூமு வேற இவ்வளோ இருட்டா இருக்கு. இப்போ ரூம் பரவாயில்ல. எம்மா, விளக்கு பொருத்தி வைக்கிறதுக்கு முன்னாடி ரூம் எவ்வளவு இருட்டா இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல. சரி, அம்மா வரவும் பாலுக்காக கொடுத்த காசெல்லாம் அம்மா கையில் கொடுத்துட்டு நம்ம சத்தியாக்கா வீட்டுக்கு ஓடி போயிட வேண்டியதுதான். அங்கே போனால் கொஞ்சம் ஜாலியாவாச்சும் இருக்கும். இங்கே நான் நாலு செவுத்தை தான் பார்த்துட்டு உட்காந்துருக்கணும். ஆனால் அம்மா பாவமாச்சே, அம்மா மட்டும் தனியாக எப்படி இங்கே விட்டுட்டு போகிறது? சரி, அம்மா வந்து பால் ஊற்றுனதுக்கப்புறம் அவங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிட வேண்டியதான் சத்யாக்கா வீட்டுக்கு. அங்கே வந்து அவங்க பாட்டுக்கு காமாட்சி அத்தைக்கிட்ட நானும் பேசிகிட்டு இருப்பாங்க. சரி, இப்போ நம்ம மறுபடியும் போய் வாசல்கிட்ட நிற்போம், அம்மா வராங்களான்னு பார்க்கலாம்.
ராணியக்கா,
ம்,
என்னக்கா ஈ ஓனுக்கிட்டு பதில் சொல்லுங்க வாயை திறந்து.
அட சொல்லம்மா. ஐயோ, நீ அடிச்சு போட்டது எனக்கு வாய் கூட திறக்க முடியல.
இங்கே பாருங்கக்கா, ஒரு காஃபி கடை இருக்குது. உள்ளே போய் பேசாமல் ஒரு கப்பு காப்பியும் நல்லா சூடாக ஒரு ரெண்டு மூணு வடையும் உள்ளே தள்ளிட்டு வருவோமா?
ஆ சரி சின்ன பொண்ணு, இப்போவாச்சும் உனக்கு நல்ல புத்தி வந்துச்சே. வா, உள்ள போய் ஆளுக்கு ஒரு கப்பு காப்பியை குடிச்சிட்டு ரெண்டு மூணு வடையை சாப்பிட்டு வருவோம்.
ஆ சரி, அப்போ உள்ளே போய் ஆளுக்கு ஒரு கப்பு காப்பியை குடிப்போம். நீங்கள் காசை கொடுத்துருங்க. நீங்கள் கூப்பிடவும் அவசரமாக ஓடி வந்துட்டேன்னா பர்ஸெல்லாம் வீட்டிலேயே கிடக்கு, கையில் சுத்தமாக காசு இல்லை. நீங்கள் காசு கொடுத்துருங்க என்ன.
என்னது காசு நான் கொடுக்கணுமா? நீ காப்பியே வாங்க வேணாம், நேரம் எங்கள் வீட்டில் கொண்டு என்னை போடு.
எக்கா ஏன்க்கா அப்படி சொல்கிறீங்க? வாங்கக்கா, போய் நல்ல சூடாக ஒரு காஃபியை குடிச்சிட்டு வருவோம். மழையில் நனைஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா எதமாக இருக்கும்.
இருக்குமா இருக்கும். என்ன அடிச்சு போட்டதும் இல்லாமல் உனக்கு காப்பி வேற நான் வாங்கி தரணுமா?
எக்கா நாம் அப்படியாக்கா பழகியிருக்கோம். வாங்கக்கா, ஒரு கப்பு காப்பி குடிச்சிட்டு வருவோம்.
சும்மா இரு சின்ன பொண்ணு, அதுக்கெல்லாம் என் கையில் சுத்தமாக காசு இல்லை.
நாலு முடி கையில் காசா இல்லை, இங்கேயே தூக்கி கீழே போட்டு போயிடுவேன் பார்த்துக்கங்க. மரியாதையாக உள்ளே வந்து எனக்கு வாங்கி கொடுங்க.
பேதி எடுப்பா செஞ்சாலும் செஞ்சு விடுவா. பேசாம அப்புறமா வாங்கி தரேன்னு சொல்லி இங்கேருந்து முத நடைய கட்டுவோம்.
சின்ன பொண்ணு, நிஜமாவே என் கையில் காசு இல்லை சின்ன பொண்ணு. நீ வீட்டுக்கு வா, என் கையால் நான் உனக்கு காப்பி போட்டு தாரேன்.
கருமம், அந்த காப்பி குடிக்கிறதுக்கு நான் சும்மா இருப்பேனே. சரி, ரொம்ப அழுது தொலையாதீங்க, வாங்க உங்களை கொண்டு போய் மொதல் உங்கள் வீட்டில் தூக்கி போட்டு வாரேன்.
மெதுவா பார்த்து கொண்டு போ சின்ன பொண்ணு, அங்கே இங்கேன்னு எங்கேயும் தூக்கி போட்டு வந்துடாத.
சரி அம்மா வாங்க. ஆமாம், இவ்வளோ வீடியோ மின்னலுமா இருக்கே, உங்கள் வீட்டுக்கார் இன்னமும் உங்களை தேடாமல் இருக்காரு?
அவனுக்கு போய்கிட்டு தானே இருக்கு. எவ்வளோ திமிரு இருக்கணும் சின்ன பொண்ணு. அவன் எனக்கு ஒரு ஃபோனு கூட அடிக்கலை.
சரி சரி விடுங்க, தொல்லை ஒளிஞ்சிச்சுன்னு இருப்பாரா இருக்கும். அட தூரத்தில் வாரது யாரு? அட நம்ம சொர்ணம். சொர்ணாக்கா, சொர்ணாக்கா, இங்கே இங்கே
இவ இன்னைக்கு உள்ள நம்மளை கொண்டு போய் வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டா, அது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஒரு ஒருத்தர்கிட்டயா நின்று கதை பேசி கதை பேசி நைட்டு தான் கொண்டு போய் வீட்டுக்குள்ளே விடுவா போல. போ சின்ன பொண்ணு, அப்புறம் வந்து பேசிக்கலாம்.
இருங்க இருங்க, அந்த ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் அவங்கக்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். ஏ சொர்ணாக்கா, இங்கே பாருங்க.
இந்த வாரம் சின்ன பொண்ணு இரு.
சீக்கிரம் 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 வாங்க.
ஏய்
என்ன சொர்ணு இந்த பக்கம் இப்படி மலைக்குள்ள நடந்துக்கிட்டு திரியுறீங்களே, யாராச்சும் பள்ளி நினச்சி மிதிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க?
ஏன் உனக்கு இருக்க முடியலையோ?
சும்மாக்கா கோவப்படாதீங்க. என்ன மலைக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த மாடுகளை பிடிக்க வந்தேன் சின்ன பொண்ணு, ஒன்னொன்னு ஒரு ஒரு திசையில கிடக்கு.
ஏன்க்கா அதான் மழை வருதுன்னு தெரியுதுல்ல, எதுக்கு மாடை ஊத்து விட்டீங்க?
இப்ப அவுத்து விடல சின்ன பொண்ணு, மத்தியானமே இதெல்லாம் நல்லா போய் புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு வரட்டும்னு அவுத்து விட்டேன். அது பார்த்தா திடீர்னு இப்படி மழை பிடிச்சி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி இப்போ பால் வேற கறந்து ஊத்துற நேரம் ஆயிடுச்சுல, அதான் இப்போ இதுகளை பிடிச்சிட்டு வரலான்னு போனா ஒன்னொன்னு ஒரு ஒரு திசையில கிடக்கு. இதுதான் கடைசி. இனி இதையும் கொண்டு போய் கட்டி போட்டுட்டு பாலை கறந்து எல்லாருக்கும் ஊத்தணும். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, என் மாமியா கிழவி வேற அப்போவே பால் வாங்கிட்டு வான்னு சொல்லுச்சு. நான் தான் வந்து பால் கூட வாங்காமல் இருக்கேன். சீக்கிரம் போய் பாலை கறங்க, நானும் வந்து பால் வாங்கணும்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், அவளுக்கு என்ன நோக்காடு வந்துச்சு? அவளை தூக்கி கையில வச்சுக்கிட்டு திரியிற?
அது வேற ஒன்றும் இல்லை, நாலு முடி வழக்கம் போல் ஓவராக பேசுச்சு. அதான் ஒரே ஒரு எத்து தான், ஆள் பறந்து போய் மரத்தில் இடித்து கீழே விழுந்துருச்சு. அதான் சரி பாவமாக இருக்கேன்னு வீட்டில் கொண்டு போய் போடுறதுக்கு போகிறேன். இனி இதை கொண்டு போய் வீட்டில் தள்ளி விட்டுட்டு நான் போய் எங்கள் வீட்டில் போய் மாவுக்கு சி பாலுக்கு வாளி எடுத்துகிட்டு வரேன்.
இருந்தாலும் நீ கொஞ்சம் கையை அடக்கத்தான் செய்யணும். உன்னை விட வயசுக்கு மூத்த பொம்பளை தானே, இப்படி அடிச்சு போடுவ? நல்லா கேளுங்கக்கா, எப்படி அடிச்சு நீ துவைச்சு போட்டிருக்கான்னு பாருங்க. என்னால எந்திரிச்சு நிக்க கூட முடியல. இப்படி அடிச்சு போட்டிருக்கிய சின்ன பொண்ணு. அவன் மாப்பிள்ளை வந்து உன்கிட்ட கேட்டா என்ன செய்வ?
எங்க அவர் அவரெல்லாம் இன்னும் இந்த நாலு முடியே கண்டுக்கலை. வீட்டில் இருக்கா ரோட்டில் தெரியுதான்னு கூட அவருக்கெல்லாம் தெரியாது.
மழை பெய்யுது, இவ்வளோ நேரம் ஆச்சு ஆளை காணாமேன்னு கூட அவர் வந்து ஒரு ஃபோன் கூட போடலை. ஆல்ரெடி நாலு முடி அவர் மேலே கொலை காண்டில் இருக்கு.
ஆமாக்கா, அவன் இன்னைக்கு வீட்டில் போய் தான் இருக்கு. அவன் இன்னைக்கு அடிக்கிற அடியில என்னை கொஞ்ச நேரம் காணோம்னாலும் அவன் ஃபோன் அடிக்கணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு போட்டு அவனை நான் துவைக்க தான் போறேன். உனக்கும் கொஞ்சம் தான் பத்தாது ராணி. அமைதியா போய் வீட்டில் படுத்து தூங்குற வேலையை பாரு. ஏதாச்சும் ஓவரா பேசி அவங்கிட்ட ரெண்டு குத்து வாங்கிட்டு கிடக்காத. சரிக்கா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு பால் ஃப்ரீயா கொடுத்துட்றீங்களா? என்னது ஃப்ரீயா கொடுக்கணுமா? ஆமாக்கா, இவ அடிச்சு துவைச்சு போட்டால சுத்தமா உடம்புல தெம்பே இல்லை. நீங்க மாட்டு பால் மட்டும் கொஞ்சம் தண்ணி கலக்காம கொடுத்தீங்கன்னு வைங்க, அப்படியே நல்லா நான் தெம்பா குடிச்சிட்டு கொஞ்சம் எந்திரிச்சு நிற்க முடியுதான்னு பார்ப்பேன். எனக்கு உடம்புல ரொம்ப கால்சியம் சத்து கம்மியா இருக்காம்க்கா, டாக்டர் சொன்னாரு. அதான் உங்ககிட்ட இப்படி பால் வாங்கி குடிச்சேன்னு வைங்களே, கால்சியம் சத்து அதிகமாயிரும். அதே பாலை உன் காசுல வாங்கி குடிராணி, கால்சியம் சத்து இன்னும் நல்லா ஏறும். வந்துட்டாளுங்க ஊரா வீட்டு காசை எப்படியெல்லாம் ஆட்டையை போடலாம்னு. கூட்டிட்டு போ சின்ன பொண்ணு இவளை. இன்னும் கொஞ்ச நேரம் நான் பார்த்தேன்னா என் பங்குக்கு நான் ரெண்டு மிதி மிதிச்சிருவேன் இவளை.
பார்த்தீங்களா ஆள் உங்களையே எப்படி கோவப்படுத்தி விட்டுருச்சுன்னு. அப்புறம் எதுக்கு அடிச்சேன்னு கேட்குறீங்க? இது இப்படியெல்லாம் பேசுனா அப்புறம் இதை தூக்கி போட்டு தான் மிதிக்கணும்.
சரி சரி, கூட்டிட்டு போய் மொதல் அவங்க வீட்டில் போட்டுட்டு வா.
ஆ சரிக்கா.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் வாரேன்.
சரிக்கா, அப்போ நாங்களும் கிளம்புறோம். கொண்டு போய் இதை அவங்க வீட்டு வாசலில் தள்ளி விட்டுட்டு நான் போய் பாலுக்கு வாளி எடுத்துட்டு வாரேன். டக்குன்னு போய் கறங்க பாலை.
ஆ சரி சரி, அண்ணா சீக்கிரம் வந்துரு. ரொம்ப நேரம் ஆச்சுன்னா பால்லாம் வித்து போயிடும். இருக்க பாலெல்லாம் ஊத்திட்டு மிச்சத்தை கொண்டு போய் நான் சொசைட்டிக்கு வேற கொடுக்கணும். அதனால ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் சீக்கிரம் வா.
சரிக்கா சரிக்கா, வந்துடுவேன் நான்.
இங்க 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 இங்க.
சரி ராணி அக்கா, நம்மளும் கிளம்புவோமா?
கிளம்புவோமா கிளம்புவோமான்னு சொல்றாளே தவிர இந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்கிறாளே. கிளம்பு சின்ன பொண்ணு போத இந்த இடத்த விட்டு. அடுத்து வேற யாராச்சும் வந்து அவங்க கிட்ட பேசி நின்றோ போல.
அது வேற ஒன்றும் இல்லைக்கா, உள்ளே போடுற வடையும் சமோசாவும் அப்படியே மூக்குக்குள்ளே வந்து புகுந்துக்குச்சு. அதான் இந்த இடத்த விட்டு நகரவே மனசு இல்லை. உங்ககிட்ட தான் கேட்டால் வாங்கி தர மாட்டேன்ட்டீங்களே.
எம்மா எனக்கு சரியாகவும் நானே வாங்கி தாரம்மா. முத இந்த இடத்த விட்டு நகரு, வீட்டுக்கு போக. ஏற்கனவே குறுக்கு தான் முறிஞ்சிருந்துச்சு, இப்ப மழையில நல்லா நனைய வச்சு சளி வேற பிடிச்சுக்கிறோம் போல.
சரி சரி, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, போவோம்.
பூமாரி, பூமாரி. ஆ இந்த வாரேம்மா, சீக்கிரமா வா பூமாரி. என்னம்மா? பூமாரி, பாலுக்கு தூக்குவாளி காசெல்லாம் வாங்கி வைக்க சொன்னனே, வாங்கி வச்சியா? ஆ வாங்கி வச்சிருக்கேம்மா.
அங்கே ஹாலில் தான் இருக்கு எல்லாமே. சரி சரி, நான் பால்லாம் கறந்துட்டேன். அந்த தூக்காளியில் யார் யாருக்கு எவ்வளோ ஊற்றணும்னு சொல்லு. அதையும் ஊற்றி வச்சுட்டு மிச்ச பாலை கொண்டு போய் சொசைட்டிக்கு கொடுத்துட்டு சின்ன பொண்ணு அத்தை வந்தான்னா எவ்வளோக்கு அவளுக்கு பால் ஊற்றணும்னு கேளு. நான் ஒரு தூக்காளியில் அவளுக்கு தனியாக ஊற்றி வச்சுட்டு போகிறேன். அவளுக்கு எவ்வளோ பால் வேணும்னு கேட்டால் அதை மட்டும் அளந்து ஊற்றிடு, சரியா? நான் போயிட்டு சொசைட்டிக்கு பால் ஊற்றிட்டு அப்படியே காமாட்சி அக்காவும் ஒரு லிட்டர் பால் வேணும்னு கேட்டாங்க, அவங்களுக்கும் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, சீக்கிரம் வந்துருங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காமாட்சி அத்தை வீட்டுக்கு போகலாம். போகிறதுன்னா நீ மட்டும் போமா பூமாரி, அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்கு. ஏம்மா ப்ளீஸ்மா, நம்ம வீட்டில் கரண்டும் இல்லை ஒன்றும் இல்லை. அங்கே போனாவாச்சும் கொஞ்ச நேரம் பேசிட்டு சிரித்து விளையாண்டுட்டு இருக்கலாம். நான் மட்டும் போகவும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு உன்னை விட்டுட்டு. அதான் நீயும் வந்தால் சேர்ந்து போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம்ல. சரி சரி, நான் முத போய் பாலெல்லாம் ஊற்றிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஆ சரிம்மா. இன்னைக்கு பூரா இப்படியே தான் மழையில் நினச்சிக்கிட்டு தெரிய போறேன்னு நினைக்கிறேன். வேகமாக போய் இதை சொசைட்டியில் கொடுத்துட்டு காமாட்சி அக்கா வீட்டுக்கு ஒரு லிட்டர் பாலை ஊற்றிட்டு வீட்டுக்கு போயிடணும். என்னக்கா மழையில இப்படி நினச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க? சொசைட்டிக்கு பால் ஊற்றணுமா, திடீர்னு இந்த மழை வேற வந்துருச்சுல, அதான் சரி என்ன பண்ணுறது, அதான் இந்த மழைக்குள்ளேயே போய் ஊற்றிட்டு வந்துடுவோன்னு போயிட்டு இருக்கேன். அப்படியா, பால்லாம் கறந்துட்டீங்களோ? பூமாரிட்ட போய் வாளி கொடுத்துருந்தேன். சரி அதான் இப்போ போய் பால் கறந்துட்டீங்கன்னா வாங்கிட்டு வரலான்னு பார்க்கறதுக்காக தான் வந்தேன். அப்போ பால் கறந்து ஊற்றி வச்சிட்டீங்களோ? ஆமாம்மா, பால்லாம் கறந்து ஊற்றி வச்சாச்சு. இப்போ வாளியில் பால் இருக்கும். பூமாரிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். யார் யார் வாளி கொடுத்தாங்களோ அவங்க கிட்டலாம் தூக்கி கொடுத்துட்டு பால் ஊற்றி வச்சுட்டேன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ போம்மா, அங்கே தான் இருக்கும் வாளி. அப்போ சரிக்கா, நான் போய் மொதல் பாலை வாங்குறேன். பாலை வாங்கி ஒரு டம்ளர் காபி போட்டு குடிச்சாதான் இந்த மழைக்கு நல்லா இதமா இருக்கும். இருந்திருந்தாப்புல இப்படி மழை பெய்யுதேக்கா, திடீர்னு நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, இப்படி திடுதிப்புன்னு மழை பெய்யுது. ஆமாம்மா, நானும் நல்லா வெயில் தானே அடிக்குதுன்னு மாடையும் அவுத்து விட்டுப்புட்டேன். பார்த்தா பால் கறக்கிற நேரத்துக்கு மழை வந்துருச்சு. அப்புறம் என்ன பண்ண, ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு திசையில கிடந்துச்சு. அப்புறம் என்ன பண்றேன்னு தெரியாம தான் பூமாரிக்கிட்ட யாராச்சும் வாளி கொடுத்தா வாங்கி வைமா, அம்மா போய் பால் கறக்கிறதுக்கு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். கடைசியில் ஒரு மாடை காணாம். அப்புறம் மாடு காணாம போயிடுச்சாக்கா? இல்லைம்மா, நான் தேடி பார்க்கும்போது அந்த ஒரு மாடை மட்டும் காணாம். அப்புறம் போய் சுற்றி தேடி பார்த்தா அது போய் ஏதோ ஒரு புதருக்குள்ளே போய் நின்றுக்கிட்டு இருந்திருக்கு. அப்புறம் பார்த்தவங்க கிட்ட கேட்டவங்க கிட்ட எல்லாம் எல்லாத்தையும் விசாரிச்சு போய் பார்த்து அதை பிடிச்சிட்டு வந்தேன். இப்போ தான் கொண்டு போய் அதை பிடிச்சி கட்டி போட்டு எல்லா மாடுலேருந்தும் பாலை கறந்து ஊற்றிட்டு உங்களுக்கு பாலெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ சொசைட்டி கொண்டு போயிட்டு இருக்கேன். அப்படியே காமாட்சி அக்காவும் கேட்டாங்க பால், அவங்களுக்கும் கொடுத்துட்டு சொசைட்டிக்கு போய் கொடுத்துட்டு வரணும். சரிக்கா சரிக்கா, பார்த்து போங்க, வெறும் தண்ணியாக கிடக்கு இடம். ஆ சரிம்மா, நீ போய் பாலை வாங்கிக்க.
ஆ சரிக்கா, நான் உங்ககிட்ட ஒரு அரை லிட்டர் தானே ஊற்றி வைக்க சொன்னேன், அரை லிட்டர் தானே ஊற்றுனீங்க? ஆமாம்மா, எப்போ நீ உன் தூக்குவாளியில் அரை லிட்டர் தானே ஊற்ற சொல்லுவேன், அரை லிட்டர் பால் தான் ஊற்றி வச்சிருக்கேன், நீ போய் எடுத்துக்கோ. சரிக்கா, அப்போ நான் வாரேன். சரிம்மா சரிம்மா, நீ போயிட்டு வா. இந்த மனுஷன் மட்டும் ஒழுங்கா இருந்தா இந்நேரம் இந்த மாடுகளோட இன்னும் ரெண்டு மூணு மாடுகளை விட்டு ம், நல்லா காசு பார்த்துருக்கலாம். எங்க இவர் தான் எப்போ பார்த்தாலும் குடிக்கணும், நல்லா திரியணும், சுத்தணும், இப்படியே தானே திரியிறாரு. இந்த மனுஷன் ஒழுங்கா இருந்திருந்தா தான் இந்நேரம் நம்ம எப்படியோ இருந்திருக்கலாமே. இப்போ பாரு, நான் மலைக்குள்ளே இப்படி திரிஞ்சிட்டு திரியிறேன், அவர் எங்கே குடிச்சிட்டு விழுந்து கிடக்காரோ தெரியல. என்ன இந்த மனுஷன் இங்கிட்டு இருந்து சரக்கு பாட்டிலோட வராரு?